Hey my families, welcome to Reva Samayal. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா காஞ்ச நெத்திலி குழம்பு தான். இதுக்கு தேவையான எல்லா பொருளுமே நான் வீடியோவில் காமிச்சிருக்கேன், டிஸ்கிரிப்ஷன்லேயே ஆட் பண்ணியிருக்கேன், செக் பண்ணிக்கோங்க. நான் இன்றைக்கி இந்த குழம்புல மொச்சக்கொட்டை ஆட் பண்ண போகிறேன். அதனால் லாஸ்ட் நைட்டே அதை லைட் ஹீட் பண்ணி ஊற வச்சு எடுத்துக்கிட்டேன். ஊற வச்சு எடுத்ததை வாஷ் பண்ணி உங்ககிட்ட காமிச்சிருக்கேன். நான் இன்றைக்கி இது குக்கரில் தான் வேக வைக்க போகிறேன். நாலு விசில் போட்டு மொச்சக்கொட்டையை வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இன்றைக்கி நெத்திலி குழம்பு தான் செய்ய போகிறதுன்றதுனால அதை எப்படி க்ளீன் பண்ணுறதுன்னு இந்த வீடியோவில் பார்க்கலாம். நெத்திலியை தலையை பிச்சிங்கன்னா பிளாக் கலரில் அதோட குடலும் வரும். அதையும் பிச்சு எடுத்துட்டு தண்ணியை நல்லா சூடு பண்ணி டென் மினிட்ஸ்க்கு அதை ஊற வச்சு எடுத்துக்கலாம். ஊற வச்சு எடுத்த நெத்திலியை ரெண்டு வாட்டி நல்ல தண்ணியில் வாஷ் பண்ணி எடுத்துக்கலாம். ரெண்டு வாட்டி வாஷ் பண்ணாலே தெரியும் நெத்திலி நல்லாவே க்ளீன் ஆகிடும். பார்த்தீங்கன்னா பாருங்கள், இப்போ நெத்திலி நல்லாவே க்ளீன் ஆகிடுச்சு. நான் குழம்புக்கு தேவையான எல்லா பொருளுமே கட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் இன்றைக்கி இதில் தான் குழம்பு செய்ய போகிறேன். பேன் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் ஆயில் சேர்த்துக்கலாம். ஆயில் நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறம் தாளிக்கிறதுக்கு கடுகு, வெந்தயம், கருவேப்பிலை தான் போட்டிருக்கேன். கடுகு நல்லா பொரியணும். கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் கட் ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் சேர்க்கறதால குழம்பு நல்லாவே இருக்கும். வெங்காயம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் மூணு பெரிய தக்காளி, பழுத்த தக்காளி தான் எடுத்திருக்கேன். தக்காளி நல்லா வதங்கணும். தக்காளி நல்லா வதங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி வச்சிருக்க முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் இதில் ஆட் பண்ணிக்கலாம். முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் சேர்த்ததுக்கப்புறம் நல்லா கலரி விட்டுக்கலாம். முருங்கைக்காவும் கத்திரிக்காவும் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் ஆயிலில் நல்லா குக் ஆகணும். பார்த்தீங்கன்னா தெரியும் நல்லாவே குக் ஆகிருக்கு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ்க்கு. இந்த ஸ்டேஜில் நான் வேக வச்சு எடுத்திருக்க மொச்சக்கட்டையை வாட்டர் மட்டும் ஃபில்டர் பண்ணி மொச்சக்கட்டை மட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். மொச்சக்கட்டை ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். மொச்சக்கட்டை நல்லா ஆட் பண்ணதுக்கப்புறம் நான் இன்றைக்கி கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் தான் இதில் ஆட் பண்ணியிருக்கேன். நெத்திலி குழம்பு நம்மளுக்கு கவுச்சி ஸ்மெல் வரக்கூடாதுன்றதுனால நான் கால் ஸ்பூன் மஞ்சத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். மஞ்சத்தூள் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். கலந்து விட்டதுக்கப்புறம் நம்ம க்ளீன் பண்ணி வச்சுருக்க நெத்திலியை இதில் ஆட் பண்ணிக்கலாம். நெத்திலியை ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுக்கலாம். நான் இன்றைக்கி ஒன்றரை ஸ்பூன் மிளகாத்தூள் தான் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி ஆட் பண்ணிக்கோங்க. மிளகாத்தூள் ஆட் பண்ணதுக்கப்புறம் எல்லாமே நல்லா கலந்து விட்டுக்கலாம். மிளகாத்தூள் ஆட் பண்ணதுக்கப்புறம் நான் இன்றைக்கி மொச்சக்கட்டை வேக வச்ச தண்ணியை தான் இதில் ஆட் பண்ண போகிறேன். மொச்சக்கட்டை தண்ணியை ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு இந்த ஸ்டேஜில் உப்பை ஆட் பண்ணிக்கலாம்.
குழம்பு நல்லா கொதிக்கட்டும். குழம்பு இப்போ கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. கத்திரிக்காய் நல்லா வேகணும். கத்திரிக்காவும் வே முருங்கைக்காவும் ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ் வெந்திருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் கத்திரிக்காய் நல்லாவே வெந்திருக்கு. ஒரு ஃபிஃப்டி பர்சன்டேஜ்க்கு நல்லாவே குக்கர் குக் ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஊற வச்சிருக்க புளியும் ஆட் பண்ணிக்கலாம். புளி தண்ணி ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு குழம்பு நல்லா கொதிக்க விடலாம். நான் இன்றைக்கி என்னுடைய குழம்புல தேங்காய் பேஸ்ட்டு தான் ஆட் பண்ண போகிறேன். உங்களுக்கு தேங்காய் பிடிக்கலன்னா நீங்கள் இந்த ஸ்டேஜ்லேயே கேஸ் ஆஃப் பண்ணிடலாம். தேங்காய் பால் ஆட் பண்ணதுக்கப்புறம் நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு நம்ம குழம்பு கொதிக்க விடணும். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும் குழம்பு நல்லாவே ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் குழம்பு ஆஃப் பண்ணிக்கலாம். சுவையான நெத்திலி மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. மொச்சக்கொட்டை முருங்கைக்காய் கத்திரிக்காய் போட்டு காய்ந்த நெத்திலி குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் வீட்லேயும் நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.